கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டுமாய் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சூரியனை குறித்தும் சந்திரனை குறித்தும், இந்த சூரியனையும் சந்திரிய சந்திரனையும் கர்த்தர் நமக்காகத்தான் படைச்சார். உன் சூரியன் என்று சொல்கிறார், உன் சந்திரன் என்று சொல்கிறார். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் சூரியனும் சந்திரனும். இவை பகலையும் இரவையும் ஆளுகை செய்கிறது. இவைகள் இயங்குவதன் மூலமாகத்தான் பூமியிலே பயிர் நிலங்கள் விளைச்சல்களை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி சூரியனாலும் சந்திரனாலும் பூமியிலே பலவிதமான நன்மைகளை மனிதன் பெறுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் என்ன நடக்க போகிறதுனா கர்த்தரே உனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று. ஆகவே என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுவரைக்கும் அவருடைய படைப்பின் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோம். இனி என்ன நடக்க போகுதுன்னா, படைத்தவரே நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறார். ஆகவே இனி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வெளிச்சமாக இருக்கும். எப்போ வெளிச்சமாக இருக்கும்? நிரந்தரமான ஒரு வெளிச்சம். ஏனென்றால் நித்திய வெளிச்சம், நிரந்தரமான வெளிச்சம் என்று ஆண்டவரே நமக்கு இருக்க போகிறார். அதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கங்களும் துயரங்களும் முடிவுறப் போகிறது. நாம் சந்தோஷத்தையும் விடுதலையை மகிழ்ச்சியையும் பெற்று வாழப்போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையில சூரியன் சந்திரனும் அல்ல, அவரே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறபடினால் நூற்றுக்கு நூறு நம்முடைய வாழ்க்கை மாறும், உயரும், நன்மையும் கிருபை நம்முடைய வாழ்க்கையில் தொடரும். துக்க நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆகவே அவரே நமக்கு வெளிச்சமாக இருப்பதினால் நமக்கு என்ன கவலை? சந்தோஷமாயிருங்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்விலே நீர் வைத்த அன்புக்காக நன்றி அப்பா. இந்த நல்ல நாளிலே எங்களுக்கு நீரே வெளிச்சமாக இருக்கிறீர், நித்திய வெளிச்சமாக இருக்கிறீர். உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். ஆண்டவரே, இந்த பூமியிலே சூரியனும் சந்திரனும் ஆண்டவரே பூமியில விளைச்சல்களை உண்டாக்குறது. அது ஆண்டவர் பருவம் தவறுகிறது என்று சொல்வாங்க. ஆனால் நீர் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும்போது எந்த விதமான இயற்கையிலையும் எங்களுக்கு தடை இல்லை. கர்த்தர் எங்கள் வாழ்விலே நினைத்த நன்மைகள் யாவும் சரியான நேரத்துக்கு எங்கள் கைகளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நல்ல வாழ்வை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் இருக்கின்ற துக்க நாட்கள் முடிந்து மகிழ்ச்சி நாட்கள் ஆரம்பிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.
கேட்கிற ஒவ்வொருவரை மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இந்த நாட்கள் மகிழ்ச்சி நாட்கள். நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். நன்றி.